அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போது இந்த கிளாஸில் நம்ம ஊக்கமுடைமை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 திருக்குறளை வந்து பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஸோ நேற்று தான் சிலபஸ் வந்து மாறி இருக்கு. குரூப் 2வும் மாற்றிருக்காங்க, குரூப் 4ம் மாறி இருக்கு. ஸோ என்னெல்லாம் மாறி இருக்கு? ஃபுல்லாக மாறிடுச்சா? கிடையாது. ஸோ இந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எல்லாருமே பார்த்துட்ருப்பீங்க என்ன மாறி இருக்கு அப்படின்றதெல்லாம். ஸோ இருந்தாலும் நான் சிலபஸ் மாறிடுச்சு அப்படின்னு நான் பார்த்த உடனே ஒன்ஸ் எடுத்து பார்த்தேன். பார்த்துட்டு நான் பண்ண அடுத்த வேலை ஊக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை எடுத்து ஒரு 3 முறை வாசித்து பார்த்தேன். சரிங்களா? ஸோ அதால் தான் நான் இந்த திருக்குறளில் உங்களுக்கு இந்த 10 திருக்குறளையும் சொல்லணும் அப்படின்னு வந்திருக்கு. சரியா? ஸோ சிலபஸ் எல்லோரும் பார்த்துட்ருப்பீங்க, இருந்தாலும் நானும் ஒரு வாட்டி சொல்ல ஆசைப்பட்றேன். ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எதுவுமே மாறலைங்க. சரியா? ஸோ தமிழ் தான் வந்து 80 கேள்வி இலக்கணமாகவும் 20 கேள்வி இலக்கியமாகவும் மாற்றிருக்காங்க. சரியா? இலக்கணம் ஸோ அது படித்தோம்னா எல்லாமே ஈஸி தானே இல்லையா? ஸோ இலக்கியத்தை மட்டுமே நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுட்டு இருந்தோம். ஸோ புது புக்கு, பழைய புக்கு, சிலபஸ் வைஸாக தேடி படித்தோம் இல்லையா? இலக்கியத்தை ஃபுல்லாக படிச்சுட்டு இருப்போம் இலக்கணத்தை விட இல்லையா? ஸோ இப்போ இலக்கணத்துக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும், அவ்வளோதான். சரியா? ஸோ இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக என்னென்னு பார்க்கலான்னா, இதுலேருந்து இத்தனை கேள்வி தான் வரும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. சரியா? ஸோ அது நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எதுவும் மாறலை இல்லையா? ஸோ இப்போ சயின்ஸ் பார்த்தோன்னா அதே தான், முன்னாடி இருந்த சிலபஸ் அப்படியே தான் வந்திருக்கு. சயின்ஸில் 5 கேள்வி தான் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. சரியா? ஸோ எக்ஸ்ட்ராவாக என்ன தான் வந்திருக்கு? Latest invention, science and technology, current affairs அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? கரண்ட் அஃபேர்ஸ்னு ஒன்று தனியாக வரும். ஸோ இப்போ இது இதில் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வரும் அப்படிங்கிறதையும் அவங்க கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ லேட்டஸ்ட்டாக என்னென்ன கண்டுபிடிப்புகள் வந்திருக்கு அதை பற்றி கேட்கலாம். நோபல் பிரைஸ் வாங்கினவங்க யார் இப்படி கேட்கலாம் இல்லையா? அடுத்து ஜாகிரஃபிலேருந்தும் 5 கேள்வின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் எந்த மாறுபாடுகளும் இல்லை. சரியா? So geographical landmark and current அஃபேர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் ரெண்டுத்தையுமே ஒன்றா கொடுத்து 10 கேள்வியாக கொடுத்துருக்காங்க. சரியா? ஹிஸ்ட்ரிலேருந்து ஒரு 5 கேள்வி, இந்திய தேசிய இயக்கத்துலேருந்து ஒரு 5 கேள்வி. சரியா? ஸோ அதே சிலபஸ் தான், எந்த மாற்றமும் இல்லை.
ஸோ பாலிட்டி 15 கேள்வி, இதுலேயும் எந்த மாற்றமும் கிடையாது. சரியா? ஸோ எல்லாத்துக்கூடயும் கரண்ட் அஃபேர்ஸ்ன்ற ஒரு வேர்டு இன்க்ளூட் ஆகிருக்கு, அவ்வளோதான். ஸோ எக்கனாமிக் அண்டு அட்மினிஸ்ட்ரேஷன் இதுலேருந்து ஒரு 20 கேள்வி. ஸோ யூனிட் 8லேருந்து ஒரு 20 கேள்வி. சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் கொடுத்துருக்கிறது நம்ம ஒரு ப்ளஸ்ஸாக பார்க்கலாம். ஸோ மேக்ஸ்லேயும் எந்த மாற்றமும் இல்லை, அதே தான். ஸோ இங்கே கொஸ்டின் இங்கே மென்ஷன் பண்ணது கொஞ்சம் நம்ம நல்லதாக பார்க்குறோம் இல்லையா? ஸோ ரீசனிங்லேருந்தே 10 கேள்வி வரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ எங்கள் தமிழுக்கு நம்ம மறுபடியும் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாகவே கொடுக்க வேண்டிய தேவை உருவாயிருக்கு இல்லையா? ஸோ இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் மொத்தமாக சேர்த்தே 15 கேள்வி தான் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? ஸோ மீதி 85 கேள்வி என்னதான்? இலக்கணம் மட்டும்தான் இல்லையா? சரி, ஓகே, படிச்சிடலாம், டைம் இருக்குல்ல. ஸோ இப்போது 10 திருக்குறளை நாம் பார்க்கலாம். சரியா? ஊக்கமுடைமை போலாமா? உடையார் எனப்படுவது ஊக்கம், அஃதில்லார் உடையது உடையரோ மற்று அப்படின்னு சொல்கிறார். சரியா? ஸோ என்னது? உடையார் எனப்படுவது ஊக்கம். ஸோ இருக்குதுன்னு சொல்கிறது என்னதான்? ஊக்கம் மட்டும்தான். என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லக்கூடியது எதுதான்? ஊக்கம் மட்டும்தான். மற்ற எல்லாமே நீ என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஓகேயா? சொல்லக்கூடியவை அல்ல அப்படின்றார். சரியா? உடையார் எனப்படுவது ஊக்கம், அஃதில்லார் உடையது உடையதோ மற்று, மற்றதெல்லாம் என்கிட்ட இருக்குன்னே நீ சொல்ல முடியாது, சொல்லக்கூடியவை அல்ல, சொல்ல தகுதியானவை அல்ல. சரியா? ரெண்டாவது குறள் பாருங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாமல் நீங்கிவிடும். சரியா? ஸோ உள்ளம் உடைமை தாங்க உடைமை. சரியா? மற்ற எல்லாமே என்னதான்? இருக்காது, நிலையா போயிடும். காசோ பணமோ சொத்தோ உறவுகள் உட்பட இல்லையா? உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். சரியா? மூன்றாவது குறள். இந்த சூழ்நிலைக்கு நம்ம மறுபடியும் மறுபடியும் படிக்கக்கூடிய திருக்குறளாக இது இருக்கு இல்லையா? பாருங்க. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவர்தம் கைத்துடையார்.
ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். சரியா? ஸோ கடைசியிலேருந்து பொருள் கொள்ளலாம். ஊக்கம் ஒருவர்த்தம் கைத்துடையார். ஊக்கம், ஊக்கத்தை ஒருவர் கைத்துணையாக கொண்ட ஒருவர் ஆக்கம் இழந்தோம் என்று அல்லாவார். சரியா? ஊக்கத்தை தன் கைப்பொருளாக, சரியா, கைத்துணையாக கொண்ட ஒரு நபர் வந்து, ஆக்கம்னா என்ன? செல்வம் இல்லையா? இந்த செல்வத்தை இழந்தோம் என்று, சரியா, மொத்த செல்வத்தை இழந்துட்டா கூட இழந்தோம் என்று அல்லாவார். இங்க அல்லாவார்னா வருத்தப்பட மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ இப்போ இதை நமக்கு ஏற்ற மாதிரி எப்படி எடுத்துக்கலாம்? ஊக்கத்தை ஒருவர் தம் கைத்துணையாக கொண்ட ஒரு நபர் எந்த மாற்றத்தையும் கண்டு வருந்த மாட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரியா? ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவர்த்தம் கைத்துடையார். அடுத்து நான்காவது திருக்குறள் பாருங்க. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. சரியா? ஆக்கம்னா என்ன? செல்வம் இல்லையா? அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உழை. ஸோ ஆக்கம் அதர்வினாய் செல்லும். சரியா? அதுவா செல்வம் வந்து அதுவா போகும். யார்கிட்ட போகும்? அசைவில்லாது ஊக்கம் கொண்டு உழைப்பவனிடம் இல்லையா? ஸோ ஆக்கம் செல்வம் வந்து ஒருத்தனை வழி கேட்டுட்டு போகுமா அவன்கிட்ட. ஸோ யார்கிட்ட போகுமா? அசைவில்லாத ஊக்கத்தை கொண்டு உழைத்து கொண்டிருக்கும் ஒரு நபரிடம் செல்வம் அதுவா வழி தேடிட்டு போகுமா இல்லையா? ஸோ அதை தான் சொல்றார். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. சரியா? ஐந்தாவது குறள் பாருங்க. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. சரியா? ஸோ வெள்ளத்தனைய மலர் நீட்டம். சரியா?
ஒரு குளத்தில் தண்ணிக்கு ஏற்றவாறு தான் அந்த மலரோட தண்டு பகுதியோட நீளம் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி மாந்தர் உள்ளத்து அணையது உயர்வு, மனிதர்களுடைய உள்ளத்தின் ஊக்கத்திற்கு ஏற்ற மாதிரியான உயர்வு மனிதர்களிடம் இருக்கும் அப்படின்றார். சரியா? ஸோ அதுதான் நம்முடைய ஊக்கத்துக்கு ஏற்றவாறு தான் நம்ம உயர முடியும். ஸோ நம்ம எப்பொழுதும் ஊக்கத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது இல்லையா? ஸோ வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. சரியா? ஆறாவது திருக்குறள் பாருங்க. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. சரியா? ஸோ உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், இந்த வாக்கியத்தை நம்ம அடிக்கடி அடிக்கடி கேட்டுட்டே இருந்திருப்போம் இல்லையா? ஸோ நினைக்கிறத உயர்வாகவே நினைங்க. அது நடக்காமல் போனாலும் சரி, உங்ககிட்ட இருக்கிற இயலாமை வந்து உங்களை விட்டு போயிடும் அது. சரியா? அதை தான் சொல்கிறார், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். ஸோ நினைக்கிறது எதுவாக இருந்தாலும் உயர்வாகவே நினைங்க. மற்றது தள்ளினும், அது நடக்காமல் போனாலும் சரி, தள்ளாமை நீர்த்து. தள்ளாமைனா என்ன? இயலாமைன்னு பொருள்படுது. தள்ளாமை நீர்த்து. சரியா? உங்களிடம் அந்த இயலாமைன்ற ஒன்றே உங்ககிட்ட இல்லாமல் போயிடும். சரியா? ஸோ உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. சரியா? ஸோ ஆறாவது திருக்குறள் பாருங்க. ஏழாவது திருக்குறள். சிதைவிடத்தும் ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஒன்றும் களிறு. ஸோ இதுவும் பின்னாடி இருந்து பொருள் கொள்ளலாம். புதையம்பின் பட்டுப்பாடு ஒன்றும் களிறு அப்படின்னா என்ன? ஸோ யானையானது போர்க்களத்தில் பல அம்புகள் தைத்த நிலையிலும் படுத்துறாரு. சரியா? உயிர் இருக்கிற வரைக்கும் அதை எதிர்த்து நின்று போரிடும். சரியா? ஸோ அதே மாதிரி மனிதர்களும் இருக்கணும், நாமும் இருக்கணும். சிதைவிடத்து, சிதைவிடத்துனா கேடு சூழும் காலத்தில், கேடு சூழும் போதிலும் ஒல்கார்னா மனம் தளர மாட்டார். ஒல்கார்னா என்ன அர்த்தம்? மனம் தளராதவர்னு அர்த்தம். உறவோர்னா ஊக்கமுடையவர். ஸோ கேடு சூழ்ந்த நேரத்திலும் மனம் தளராத ஊக்கமுடையவர் வந்து எப்படி ஊக்கமுடையார் எப்படி இருப்பார்? புதையம்பின் பட்டுப்பாடு ஒன்றும் களிறு.
ஸோ அதை மாதிரி மனிதர்கள் இருக்க வேண்டும், கேடு சூழ்ந்த காலத்திலும் மனம் தளராமல் அப்படின்னு சொல்றார். சரியா? சிதை விடத்தும் மூழ்கார் உறவோர் புதையம்பிற் பட்டுப்பாடு ஒன்றும் களிறு. சரியா? ஸோ யானையானது போர்க்களத்தில் பல அம்புகள் தைத்த நிலையிலும் எவ்வாறு நின்று போரிடுமோ அதே போல் நம்மை கேடு சூழ்ந்த போதிலும் மனம் தளராமல் நாமும் போராட வேண்டும் அப்படின்னு சொல்றார் இல்லையா? எட்டாவது திருக்குறள் பாருங்க. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. சரியா? உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. சரியா? ஸோ உள்ளம் இல்லாதவர் எய்தார், உள்ளங்கிறது இங்க ஊக்கம்னு எடுத்துக்கணும். இல்லாதவர் எய்தார்னா அடைய மாட்டார் அப்படின்னு அர்த்தம். ஊக்கம் இல்லாதவர் அடைய மாட்டார். எதை அடைய மாட்டாரு? உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. சரியா? உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு அப்படின்னா ஸோ நான் நிரந்தரமான வலிமை உடையவன் அப்படின்னு அவன் அவனை ஒரு பெரும் இருமாப்புடன் சொல்லிக்கவே முடியாது ஊக்கம் இல்லாத பொழுது. சரியா? ஸோ இப்போ என்னால் எல்லாம் முடியும், நான் செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊக்கம் வந்து எதில் தான் வரும்? ஊக்கம் இருந்தால் தான் அந்த சொல்லிக்கவே முடியும் இல்லையா? இல்லைன்னா சொல்லிக்க முடியாது. ஒரு இருமாப்புடன் அப்படிங்கிறதான் வந்து செருக்குன்னு சொல்லலாம். செருக்குன்னா என்ன சொல்லலாம்? இருமாப்புன்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த இருமாப்புன்ற வேர்டு வந்து ரீசெண்டாக எல்லாருமே கேட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ இருமாப்புடன் 200 அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்கியத்தை ரொம்ப ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வேர்டுக்காக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நான் மிகவும் வலிமையானவன் என்ற இருமாப்புடன் எப்படி சொல்லக்கூடியதுக்கு எதுதான் தேவை? ஊக்கம். ஊக்கம் இல்லாதவன் அப்படி சொல்லிக்க முடியாது. நான் வலிமையானவன் என்று இருமாப்புடன் சொல்லிக்க முடியாது. அதுதான் சொல்கிறார். உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு உள்ளம் இல்லாதவன் எய்தார். சரியா? ஊக்கம் இல்லாதவன் எய்த மாட்டான், அடைய மாட்டான், தான் வலிமையானவன் என்று அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்து ரொம்ப ரொம்ப அழகான திருக்குறள் பாருங்க. பரியது கூறு போட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதாக்குறின். சரியா? பரியது கூறு கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதாக்குறின் அப்படின்றார். சரியா?
பரியது கூறு கோட்டது ஆயினும் யானை வெறுமுன் புலிதாக்குறின். சரியா? ஸோ கூறு கோட்டது கூர்மையான கொம்பினை உடைய, பரியது கூறு போட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதா குறின். வெறுவும்னா என்ன? ஒருவித அச்சம் சொல்லலாம். அச்சம் அல்லது பயம் எதுவாக இருந்தாலும். புலிதா குறின். சரியா? ஸோ ஒரு யானை பெரிய உடலை கொண்டது, பலத்தை கொண்டது, கூரிய கொம்புகளை கொண்டது, இதெல்லாமும் கொண்டதாக யானை இருந்தாலும் ஒரு புலி ஊக்கத்துடன் தாக்கும் பொழுது யானை பயப்படுமா? சரியா? உருவத்தில் சிறிய புலி ஊக்கத்துடன் தாக்குச்சுன்னா யானையே பயப்படுதான். சரியா? அதுதான் சொல்றாரு. பரியது கூறு கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதாக்குறின். ஊக்கத்துடன் அந்த யானையை புலி தாக்குதுன்னா யானை பயப்படுமா? இல்லையா? ஸோ அதுதான் சொல்றாரு. ஸோ 10வது திருக்குறள் பாருங்க. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்களாதலே வேறு. சரியா? ஸோ 9 திருக்குறள் சொல்லிட்டு 10வது திருக்குறளில் நம்மால் டென்ஷன் ஆயிடுறாரு. சரியா? உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை, உரம், சரியா, ஊக்கம். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை, வெறுக்கைனா வலிமை, வலிமைன்னு பொருள்படும். சரியா? வலிமை, செல்வம் இப்படின்னு பல பொருள் இருக்கு. சரியா? ஸோ இங்க நம்ம வலிமைன்னு எடுத்துக்கலாம். சரியா? உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரமக்கள் ஆதலே வேறு. ஊக்கமுடையவன் தான் வலிமையானவன், அவன் தான் மனுஷன். ஊக்கம் இல்லாத மக்கள் வந்து என்னதான், வெறும் மரம்தான் அப்படின்றார். சரியா? மரமக்கள் ஆதலே வேறு. மக்களை போன்று தெரிந்தாலும் அவர்கள் மரமாவார்கள். சரியா? அதுதான் சொல்றார். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரமக்கள் ஆதலே வேறு. மக்களிடமிருந்து அவர்கள் வேறுபடுகிறார்கள், வேறுபட்டு மரமாகத்தான் தெரிவார்கள் அப்படின்னு சொல்றார். சரியா? ஸோ வர ஜூலை நம்ம எல்லாருமே வேலைக்கு போவோம் அப்படின்ற ஊக்கத்தோட படிங்க. சரியா? ஸோ ஜிஎஸ் எல்லாமே அதே தான் இல்லையா? தமிழ் மட்டும் இலக்கணத்தை நம்ம படிக்க போகிறோம். இலக்கணம் வந்து ரொம்ப ஈஸியாக தெரியும். அங்கே நம்ம என்ன தான் பண்ணுவோம், கேர்லெஸ் மிஸ்டேக் தான் பண்ணுவோம். சரியா? ஸோ அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா நம்ம கிளியர் ஆகிடலாம். சரியா? ஸோ கடைசியாக ஒரு திருக்குறளை மட்டும் நான் இன்னொரு வாட்டி சொல்லிவிட்டு கிளாஸை முடிக்கிறேன். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவர்த்தம் கைத்துடையார். சரியா? ஸோ ஆக்கம் வந்து இழந்துட்டோம் அப்படின்னு வருத்தப்பட மாட்டாங்க. யாரு? ஊக்கம் ஒருவர் தம் கைத்துணையாக கொண்டவர். ஊக்கம் தன் கைத்துணையாக கொண்ட ஒரு நபர் எதை இழந்தாலும் வருத்தப்பட மாட்டார். சரியா? ஸோ இதை நம்ம எடுத்துக்குவோம். எதையும் நம்ம இழக்கல, எல்லாமே நம்ம படித்தது தான் இல்லையா? ஸோ இலக்கணத்தை நம்ம கொஞ்சம் அதிகமாக படிக்க போகிறோம், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ நம்ம இலக்கியத்தை ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகே, நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.